பேச்சு செயல் மிக அருமை, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறீங்க, வாழ்க்கை துணையோட நல்லா இருக்கு, நண்பர்களோட நல்லா இருக்கு. பையர் செல்லர் ஒரு கூட்டம் கூடுது உங்களை சுற்றி. ஒரு உலகத்தில் ஒரு 1000 பேர்த்தில் ஒருத்தர் மாறக்கு முயற்சி பண்ணுறோம், கடைசி 10,000 பேர்த்தில் ஒருத்தர் மாறினா கூட பெருசானே. ஆகவே தொழில் லாபம், தொழில் வெற்றி, சுப செலவு, சுப விருத்தி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சிங்கப்பூரில் ஒரு பியூட்டிஃபுல் பார்க்லேருந்து இந்த வீடியோவை இரவு நேரத்தில் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ மீன ராசிக்கு May 2025 எப்படி இருக்குங்கிற ஒரு வீடியோ. பியூட்டிஃபுல்லான பலனாக உங்களுக்கு இருக்கும். ஒரு காரணம், இப்போ இந்த வருடம் பெரிய வாப்ளிங் போயிட்டு இருக்கு. நான் 2025 நியூ இயர் ப்ரிடிக்ஷன் போட்டிருந்தேன், போய் பாருங்கள், அந்த லிங்க் கீழே இருக்கு, பார்த்துக்குங்க. அதில் என்ன சொல்லியிருக்கோம்னா, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து மே 15ஆம் தேதிக்குள்ளார ஒரு மேஜர் கொலாப்ஸ் ஏற்பட்டு அந்த கொலாப்ஸுடைய கண்டினியூட்டி இந்த வருஷம் முழுவதும் ட்ராவல் பண்ணோம். அதில் முக்கியமாக மார்ச் 29லேருந்து மே 15க்குள்ளார அந்த கொலாப்ஸுடைய வீரியம் அதிகமாக இருக்குன்னு சொன்னோம். இப்போ பாருங்கள், பாகிஸ்தான் இந்தியா வார் அப்படி இப்படின்ட்டு இந்த காஷ்மீரில் நடந்த அநியாயமான அந்த படுகொலைகள் எவ்வளோ தூரம் நம்முடைய மனதை மாற்றிருச்சு, விஷயங்களை மாற்றி விட்டது. வாரு ஈவன் ஒஸ்ட்டாக போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம்பு மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருந்தா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது 200% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வார் சம்மந்தப்பட்ட சுச்சுவேஷன் இதெல்லாம் மாறிங்க ஒரு பொருளாதார ரீதியான தாக்குதலை இப்போ கொடுத்துட்டு இருக்கு. நான் இதை தான் அந்த வீடியோவில் ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருப்பேன். மார்ச் 29லேருந்து மே 14ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒஸ்டஸ்ட்னு சொல்கிறோம். இந்த மோஸ்ட் ஒஸ்ட் வந்து இந்த வருஷத்தில் மார்ச் 29 டு மே 14ங்கிற அந்த 45 நாட்கள். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற 3 பேர்த்தில் ஒரு ஆள் தடுத்து நிறுத்தப்படுவார் அந்த 1.5 மாதத்திலேயா அல்லது துவக்கத்தில் இருந்தாங்க தான் இப்போ கேள்வி. ஒரு மேஜர் பொருளாதார சிக்கல் 3 பேர்த்தில் ஒருத்தருக்கு வரும், 3 பேர்த்தில் ஒருத்தர் ஃப்ரீயாக இருப்பார், 3 பேர்த்தில் இன்னொருவர் 50-50ன்னு சொன்னேன். ஒரு 30-40% ஜனங்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இப்போ மீனராசிக்கு 7.5 சனி வேற. ஸோ இந்த மாதிரி டைம்ல ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்கறது உங்களுக்கு பெருத்த பலனை தரும். அதுவும் இந்த பலனை தரும் பொழுது என்னுடைய அக்யூரசி கிட்டத்தட்ட 80% இருக்கும். இந்த பலனை வந்து 80% ஜனங்களுக்கு 80% பொருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 20% ஜனங்களுக்கு பொருந்தாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், அவங்க ஜாதகம் ஒரு வேளை தவறாக இருக்கலாம் அல்லது வேற மாதிரி இருக்கலாம். ஆகவே ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பலனுக்குள்ள போற பொழுது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நம்மளுடைய மீன ராசியில சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்காங்க. 2 கெட்டவன், சனியும் கெட்டவன், சுக்கிரனும் கெட்டவன். அதுல சனி சனி நட்சத்திரத்துல இருக்காரு, அதனால அவ்வளவு பெரிய தீங்கு தரதில்லை. அப்ப சுக்கிரன் உச்சம் கூட சனி ஒரு வகையான மகாலட்சுமி யோகம், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இந்த மே மாதம் முழுவதும். மே 14 குரு பெயர்ச்சி ஆனாலும் கூட 3 குரு லக்னத்தில் உச்சங்கிறது நல்ல பாயிண்ட் தான். அப்ப இது அருமை. இது மட்டும் இல்லாமல் மீனராசிக்கு இந்த 7.5 சனியவே தடுத்து நிறுத்த சக்தி கேது உண்டு. கேது வந்து மே மாதம் 18ஆம் தேதிக்கு பெயர்ச்சி அடைந்து 6ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் சாரத்திலையும் கேது சாரத்திலும் இருந்து 1.5 வருடங்களுக்கு கேது நம்முடைய சனியை பார்க்கிறார். அப்போ 1.5 வருடங்களுக்கு நம்மளுக்கு ஜென்மச்சனி இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி வந்து தன் சுய சாரத்தில் இருக்கிறனால உத்திரட்டாதிக்கு நல்லது, ரேவதிக்கு பரவாயில்ல, ஜென்ரலா மீனராசிக்கு நல்லா இருக்குன்னே சொல்லிட்டு போயிடலாம். இப்ப பலனுக்குள்ள வரேன். பலன் எப்படின்னு கேட்டாங்க, உடம்பு மனசு அருமையா இருக்கு, எக்ஸலன்ட். ஏழரை சனி இருக்குங்களே, ஜென்மச்சனி, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. காரணம் அங்க சுக்கிரன் உச்சம், கூட சனி, மகாலட்சுமி யோகம். இது அடிக்கடிலாம் வராது. ராகு சனி சேர்ந்து சூரிய கிரகணம் மறுபடி 90 வருடம் கழிச்சு வரும். 90 வருடம் கழிச்சு தான் மறுபடியும் சனி ராகு சூரியன் சேர்க்கை. இதே சுக்கிரன் புதன் சேருவாங்களா, அல்லது அமாவாசை அன்னைக்கு அதுவும் சூரிய கிரகணத்தன்னைக்கு இந்த சனி பெயர்ச்சி நடக்குமான்னு கேட்டால் ஆயிரக்கணக்கான வருடங்களை கூட சாத்தியமில்லை. அப்ப மிக முக்கியமான காலம் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட சனி பெயர்ச்சி. அதன் பிறகு காஷ்மீர்ல ப்ராப்ளம். யோசிச்சு பாருங்க, March 29 to May 14 collapse சொன்னது எவ்வளவு சரியா இருக்கு. நான் சொல்லி இந்த வீடியோ ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல. அப்போ உண்மையாலுமே கொலாப்ஸ் கண்டிஷன். நம்ம எப்படி மீண்டு வர போறோம்? உடம்பு மனசு நல்லா இருக்கு, நினைக்கிறத அடையலாம், வெற்றி இருக்கு, பேச்சு செயல் மிக அருமை, ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறீங்க. ஏன்னா புதன் ரெண்டாம் வீட்லையும் மூன்றாம் வீட்லையும் இந்த மாதம் முழுவதும் தொடருது. அப்போ பேச்சு ஜெயிக்குது, எண்ணங்கள் ஜெயிக்குது, டிஸ்கஷன் அருமையாக இருக்குது, குடும்பம் நன்றாக இருக்குது, செல்வம் அதிகமாகுது, செல்வாக்கு அதிகமாகுது, அந்தஸ்து அதிகமாகுது, வார்த்தையை காப்பாற்ற முடியுது, இன்பமாக இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க. ஏழரை சனியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். சுபகாரியத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க மாதிரி போகுது இந்த மே மாதம் முழுவதும். எடுத்த முடியல ஜெயிக்கிறீங்க. காரணம் சூரியன் புதன் சேர்க்கை ரெண்டாம் வீட்லையும் மூன்றாம் வீட்லையும். அடுத்தது உங்களுக்கு தொட்டதெல்லாம் துளங்குது, நினைச்சதில் ஜெயிக்கிறீங்க. காரணம் அதே சூரியன் புதன் தான். அடுத்தது 4க்கும் 7க்கும் அதிபதி ரெண்டாம் வீட்லையும் மூன்றாம் வீட்லையும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் மிக அருமை. சரி, நாலாம் வீட்டுக்கு குரு போகிறானே அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, அந்த குரு தொழில் ஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். ஸோ அது தொழில் வாழ்க்கையில ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனை கொடுத்துரும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் நீசம், அது லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறான், உச்ச வீட்டை. மிக நன்றாக ஒரு தொழில் வெற்றியை, ஒரு புகழை, ஒரு மரியாதையை, ஒரு தர்மத்தை, ஒரு புண்ணியத்தை, ஒரு முன்னேற்றத்தை அந்த செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் நீசம் அடைந்தாலும் தருவான். காரணம் ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் சனி சாரத்திலையும் புதன் சாரத்திலையும் இருப்பாரு. செவ்வாய் சனி சாரத்தில் இருக்கிற பொழுது, சனி அவன் சொந்த சாரத்தில் மீனராசியில் இருக்கிற பொழுது அது அருமையான உடம்பு, மனது, எண்ணங்கள், பெயர், புகழ், மரியாதை, தொழில் லாபம், வெற்றின்னு கொண்டு வந்து சேர்த்திரும். அதே செவ்வாய் ஆயில் நட்சத்திரத்துக்கு போயிடுவார். கிட்டத்தட்ட 12ஆம் தேதியிலிருந்து மே 12லேருந்து ஆயில் நட்சத்திரத்துல வந்து உங்களுக்கு புதன் ஆயில் நட்சத்திரத்தில் புதன் இருக்கிற பொழுது புதன் மூன்றாம் வீட்டில் சூரியன் புதன் சேர்க்கை, பிறகு நாலாம் வீட்டில் புதன் ஆட்சியின் போகும் மாச கடைசியில். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னாலும் செவ்வாய் பக்காவா இருக்கா. அப்போ உறுதியாக வெற்றி, மரியாதை, தொழில், தொழில் லாபத்தை செவ்வாய் தர்றார். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னால் நண்பர்களே, ஒரு நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன். எப்பொழுதுமே நான் சொல்றதுதான், என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. என்ன காரணம்னா, ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். இப்போ பாருங்க, உங்களுக்கு இப்போ மே மாதத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு கிரக சார்ட், எந்தெந்த கிரகம் எப்படி இருக்கான்னு ஒரு சார்ட். செவ்வாய் எப்படி இருக்கான், புதன் எப்படி இருக்கான், சூரியன் எப்படி இருக்கான், சுக்கிரன் எப்படி இருக்கான், குரு எப்படி இருக்கான், ராகு கேது எப்படி இருக்கான், எல்லாத்த பத்தியும் ஒரு சார்ட். இதை வச்சு தான் அந்த மாத பலன் உங்களுக்கு தர்றேன். ஸோ அக்யூரசின்னு வர பொழுது நான் நல்ல அக்யூரேட்டான பலனை தருவேன். அடுத்தது மனது வேற லெவல். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனசு மட்டும்தான் வாழ்க்கை. அந்த மனதை பக்குவமாக அப்படி பியூட்டிஃபுல்லாக வச்சுக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், 1.5 வருஷத்துக்கு முன்னால தட்டி காய போடப்பட்டேன். நாம் ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் கேஸ் போட போறோம். இந்தியாவே திரும்பி பார்க்க போற கூட ஒரு கேஸை நான் போடுவேன், நீங்க வெயிட் பண்ணுங்க. அதாவது ஒரு வலி, ஒரு துன்பம், ஒரு காயம், அது டிஃபென்ஸ் ஆடுறது தெரியணும், மனதில் ஜெயிக்கிறது தெரியணும், லட்சியங்களை அடைய தெரியணும். நாம இறந்தால் கூட ஜெயலலிதா மாட்ட ஒரு நாள் சொன்னேன், அந்த எதிரியை ஜெயிச்சிருவோமா? இல்லடா உன்னால் முடியாது, ஏன்னா உன்னோட பலசாலி. இல்லைங்கம்மா நான் சாகர வரைக்கும் போராடுவேன், அட நீ செத்தாலும் முடியாதுன்னாங்க.
மறுபடியும் பிறந்து வந்து ஜெயிப்பாங்கம்மா நான் சொன்னேன். ஸோ அது மாதிரி பிறந்து வந்து ஜெயிப்பாங்கிற நம்பிக்கை நம்ம இருக்கணும். தொடர்ந்து போராடுறோம். அப்போ என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற பொழுது உங்களுக்கு மன தெளிவும் மனோதைரியமும் முன்னேறதுக்கான நல்ல வீடியோக்களும் வந்து சேரும். ஸோ என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். வாழ்க்கை துணையோட நல்லா இருக்கு, நண்பரோட நல்லா இருக்கு, பையர் செல்லர் ஒரு கூட்டம் கூடுது உங்களை சுற்றி, கடன் ஓடி போயிருது, கடனை ஜெயிச்சிருங்க, எதிரியை ஜெயிக்கலாம், போட்டியை ஜெயிக்கலாம், முன்னேறலாம், தைரியம் அதிகமாக இருக்குது. வாழ்க்கையில வந்து ஒரு வேகமாக அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக இந்த மே மாத மீனராசிக்கு மாறப்போகுது. திறமை பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அப்படியே ஜெயிப்பீங்க. நல்ல உடம்பு, நல்ல மனசு. அது எப்படி உடம்பு மனசும்? எட்டுக்குரிய சுக்கிரன் ராசியில் உச்சம் அடைஞ்சாலும் அதான் நல்ல உடம்பு, நல்ல மனசு, நல்ல ஆயுள் கட்டி நல்லா எடுத்துட்டு போறீங்க, அறிவும் திறமையும் பேசுது, வேகமாக இயங்குறீங்க. தொழில் லாபம் அருமையா இருக்குது. தொழில் லாபத்துக்கு வரனால இந்த விஷயத்துல வரேன். உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நல்லா அஸ்ட்ராலஜர் பாருங்க, திட்டம் போடுங்க. இந்த மே மாதத்திலிருந்து அடுத்த ஒரு வருடத்தில் பியூட்டிஃபுல் வாழ்க்கையை காத்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஏழரை சனியே இனிமேல் இல்லை அடுத்த 1.5 வருஷத்துக்கு. காரணம் கேது பார்வை சனிக்கு. ஸோ சனி இயங்க மாட்டார். சனி நட்சத்திரத்துல உங்களை பர்ஃபார்ம் பண்ண வச்சு ஜெயிக்க வைப்பார். போன முறை சனி இதே நம்ம நட்சத்திரம், என்னுடைய உத்திரட்டா நட்சத்திரத்துல மீனராசிக்கு 30 வருடங்களுக்கு முன்னால் வந்தபோது எனக்கு ஜெயலலிதா ஒரு பெரிய பரிசை கொடுத்தாங்க. என்னை அடுத்த ஸ்டேட்டஸுக்கு, பணக்கார ஸ்டேட்டஸுக்கு எடுத்து போயிட்டாங்க. நடுத்தர குடும்பத்தில் இருந்த ஒருவனை மிகப்பெரிய வசதியான மாத்தினது போன முறை இதே உத்திரட்டா நட்சத்திரத்தில் சனி வந்த பொழுது. அப்போ என்ன அர்த்தம்னா, சொந்த சாரம் சனி வாங்குறோம் ஜெயிக்கடிக்கிறான். இந்த முறை கேது வேற பார்க்கறான். பியூட்டிஃபுல்லா இருக்க போறோம் மீனராசி நண்பர்கள். அப்போ இந்த பாயிண்ட்ல அருமையாக போகிறோம். இந்த இடத்துல தான் உங்களுக்குள்ள ஒரு சின்ன தலையீடு. அஸ்ட்ராலஜர் பார்க்குறீங்க, பிளான் பண்ணுறீங்க, வெற்றி அடைகிறீங்க. ஒருவேளை அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, எனக்கு மெயில் பண்ணுங்க, நாம பிளான் பண்ணுறோம், ஜெயிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இன்னும் பெருசாக ஜெயிக்கணும், 5 மடங்கு 10 மடங்கு உலக லெவலில் வரணும், 5 வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாமா, அடைஞ்சிடலாம். 5 மடங்கு ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம். 100 மடங்கு மனத்திலே மனதைரியம் ஒரே மாதத்தில் தர முடியும். அது பாலாஜி பிளான் சொல்லி ஒரு மெடிடேஷன். அது வந்து கடவுளை அப்படியே உணர்வீங்க, பெருத்த வாழ்க்கையை அடைவீங்க, பெருத்த வெற்றி அடையக்கூடிய தியானத்தை என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். இல்லை என்னால் அஸ்ட்ராலஜி பார்க்குற கஷ்டம், தியானம் கற்றுக்கிற கஷ்டம், எங்கிட்ட பணம் இல்லைன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தியானம் கற்றுக் கொடுக்குறேன். நாலே நாளில் ஒரு மாதத்தில் 10 மடங்கு மனத்தெளிவு மனதைரியத்தையும் தந்துடுவேன். டெய்லி 1 hour 4 நாளுக்கு ஒரு வெற்றி பிளான்ங்கிற ஒரு ஃப்ரீ மெடிடேஷன் கிளாஸ். மன தெளிவு வந்துருது, மனோ தைரியம் வந்துருச்சு, இலக்கு தெரியுது, இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிக்குது. 3 மாதத்தில் பணம் வர ஆரம்பிச்சிருது. 3 மாதம் பணம் வந்த பிறகு வெற்றி பிளான் வந்து பாலாஜி பிளானுக்கு மாறிக்கிங்க, எனக்கு பணம் கொடுங்க, சம்பாரிச்சிட்டு பியூட்டிஃபுல்லாக 10 நாளில் கற்றுக் கொடுக்குறேன். அடுத்த ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 5 மடங்கு 5 வருடங்கிறோம். 3 மாதத்தில் அடைஞ்சாலும் அடைஞ்சிடலாம். அப்படி 3 மாதத்தில் அடைஞ்சிட்டிங்கன்னாங்க ஒரு பெரிய மேஜர் பணத்தை எனக்கு, ஒரு நல்ல பணத்தை, மேஜர் பணம் இல்லை, ஒரு நல்ல பணத்தை எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு லக்ஷ்மி பிளானில் சொல்லிக் கொடுக்குறேன். வேர்ல்டு லெவல் ட்ரை பண்ணலாம். இப்போ மே 2ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு வந்து கனடாவிலிருந்து ஒருத்தர் என்னை வந்து பார்க்குறாரு. மெடிடேஷன் பாலாஜி பிளான் கற்றுக்கிட்டவர் இப்போ லக்ஷ்மி பிளானுக்கு ப்ரொமோட் ஆகிறார். நேற்று மகேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் கோலாலம்பூர்லேருந்து போய் ரோடு வந்து என்னை பார்த்துட்டு திரும்பி போகிறா, ஒரு லக்ஷ்மி பிளான்ல கமிட் ஆயிருக்கார். ஒரு அற்புதமான ஒரு பெண் சென்னையில், எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி. அந்த பெண் பாலாஜி பிளான் லக்ஷ்மி பிளானுக்கு மூவ் ஆகிறாங்க. இப்போ ஆல்ரெடி மிஸ்டர் ராஜ்குமார் ஒருத்தர் போன வருஷம் கற்றுக்கிட்டவங்க எல்லாமே அடுத்தடுத்த பிளானுக்கு போயிட்டே இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு போச்சு ஜெயிக்க வைக்கிற கலை எங்கிட்ட இருக்குது. எனக்கு பயம் இல்லை, நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன், என்னை சித்திரங்களை ஜெயிக்க வச்சுட்டு இருக்கிறேன். இனி வாழ்க்கை எளிது. நாங்களாம் வந்து ஒரு உலகத்தில் ஒரு 1000 பேர்த்தில் ஒருத்தர் மாறக்கு முயற்சி பண்ணுறோம். கடைசி 10,000 பேர்த்தில் ஒருத்தர் மாறினா கூட பெருசானே. வெற்றி அடையுது எளிது, ஆனால் மனத்தெளிவு மனதைரியம் வேணும். தைரியம், மனத்தெளிவு, அமைதி, கூல் மென்டாலிட்டி ஜெயிச்சாச்சு. இதைத்தான் தியானத்தில் உங்களுக்கு சொல்லித் தரப்போம். கடவுளை ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்குவீங்க. இந்த கடவுள் ஜீம்பூமாலாம் இல்லை, நான் வந்து சூரியத்தை தள்ளி போட்டேன், நான் சாப்பாடு தானே பிணைஞ்சு ஜீம்பூமா வந்து கொடுக்கும், இதெல்லாம் இல்லை. தன்னைத்தான அறிதல் அறிவு. நான் உங்களை புரிந்து கொண்ட வச்சு ஜெயிக்க வச்சிருவேன். ஃபைன், அடுத்த பாயிண்ட் போகிறோம். அப்போ தொழில், தொழில் வெற்றி, வாழ்க்கை வெற்றி, தொழில் லாபம், பியூட்டிஃபுல் டிராவலிங். என்னங்க இப்படிலாம் ரொம்ப சொல்கிறீங்க, ஏழரை சனி. அதைத்தான் சொன்னேன். லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதி சனி தன் சொந்த உத்திரட்டா நட்சத்திரத்தில் தன் சொந்த நட்சத்திரத்தில் சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. இந்த சுக்கிரனுடைய சனியுடைய ஃப்ரெண்டு தான் கேது. எட்டாம் பார்வையாக உங்கள் சுக்கிரன் சனியை பார்க்கிறாரு. ஆகவே தொழில் லாபம், தொழில் வெற்றி, சுப செலவு, சுப விருத்தி, சொத்து வாங்குதல், வண்டி வாங்குதல், இன்பம், பயணங்கள், இன்பமான பயணம், வேற நாடு, வேற கல்ச்சர், வேற கலாச்சாரம், பியூட்டிஃபுல் வெற்றின்னு அது போகுது. மனம் இருந்தால் மார்க்க பந்து. உங்களோட மனசு இருக்கா மனசு இல்லையாங்கிறதான். பயப்படாதீங்க. சேஃபர் ஜோன் லைஃப்ல இருக்காதுங்க. ஒரே இடம் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்காது. மாறிட்டே இருங்க. நான் மாறிட்டே இருக்கேன், ஜெயிச்சுட்டே இருக்கேன். அடிக்கடி மாறுறேன், ஒரே இடத்துல இருக்கவே மாட்டேன். இப்போ சிங்கப்பூர் உட்காந்துருக்கேன், வேற எங்காச்சும் போவேன், ஊர் சுற்றுவேன், திரும்பி வருவேன். மாறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கிரகங்களுக்கு புத்துணர்ச்சி, ராகுக்கு சந்தோஷம், கேதுக்கு சந்தோஷம், சனிக்கு சந்தோஷம், சுக்கனுக்கு சந்தோஷம். கேது அறிவு தருவார், ராகு பணத்தை தருவார், சனி உடலை தருவார், சுக்கிரன் இன்பத்தை தருவார். முயற்சி திருவினையாக்கம், முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். என்னை Contact பண்ணுங்க, ட்ராவல் பண்ணலாம். ஒரே வாரத்தில் ஜாதகம் பார்க்குறோம், ஜெயிக்கிறோம். மே மாதத்தில் வாழ்க்கையை துவங்குறோம் நண்பர்களே, ஒற்றுமையாக, வெற்றிகரமாக. அது ஒரு வேளை தியானம் கற்றுக்கிறதா சரி, ஜாதகம் பார்க்குறதா சரி, வெற்றி நமது. நன்றி நண்பர்களே. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு 13 நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்கள் பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலேயோ ஈரோட்லேயோ அந்த 13 நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்கள் பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் 12 கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் 145 கோடி பேர். அப்போ 12 கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் 80% ஜனங்களுக்கு 80% மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் 40 வருடங்களுக்கு மேலாக, 45 வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்க பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், 2 இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.